பிரிஞ்சி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி செய்யறது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சூப்பராக வாசனையாக இருக்குது, பார்க்கக்குள்ளே சாப்பிட்லாம் போல் இருக்குது.
ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக மழை பெய்யுது. நல்ல பிரிஞ்சி சாதம் பசங்களுக்கு செஞ்சு தரலாம், குழந்தைங்களுக்கு. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கு தேவையானது தக்காளி 4, முள்ளங்கி, பீட்ரூட்டு, குடமிளகா 2 வெங்காயம், மிளகாத்தூள், பட்டை ஒரு 10 பல் குட்டி குட்டியாக, லவங்கம் ஒரு 10, இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி. புதினா, கொத்தமல்லி. 3 பெரியவங்க 2 குட்டீஸுங்க, எங்களுக்கு எல்லாருக்கும். இதெல்லாம் நல்லா இதெல்லாம் தோல் சீவிட்டு நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக பிரிஞ்சி சாதம் செய்யலாம் காய் போட்டு. பட்டாணி சுடு தண்ணி ஊற வைக்க மறந்துட்டேன், அதனால் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு 2 சீவி வச்சுருக்கேன். கட்டாயம் உருளைக்கிழங்கு போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். கேரட்டு இருந்தால் போடணும், கட்டாயம் கேரட்டு போடுங்க. கேரட் போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். கேரட் இல்லை, நான் திடீர்னு தான் எது செஞ்சாலும் அப்பப்போதைக்கு தான் யோசிச்சு செய்வேன். வாங்க சூப்பராக செய்யலாம். இதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வச்சுட்டேன். இப்போ இந்த குக்கரில் டைம் ஆயிடுச்சு. இந்த குக்கரில் சுடு தண்ணி வச்சுருக்கேன். கடலை எண்ணெய் ஊற்றி தான் செய்ய போகிறேன். ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஊற்றிக்கோங்க. நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை லவங்கம், பச்சை மிளகாலாம் அப்படி முனையில் உடச்சி போடுங்க, இல்லைன்னா மேலே உடச்சி மேலே சதறிடும். போட்டுக்கலாம். ஏலக்காய் 4 ஏலக்காய் போட்டுக்கோங்க. வெங்காயம் பெரிய பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீள் நீளமாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் செவக்க விடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் அப்படியே பொன்னிறமாக வந்த பின்னாடி இஞ்சி பூண்டு போடுங்க. ஒரு 4 ஸ்பூன் உப்பு போடுங்க, கரெக்டாக இருக்கும்.
இஞ்சி பூண்டு போடுங்க. 3.5 டம்ளர் அரிசி வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ அரிசி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அப்பப்போ தேவைப்படுறதுல எடுத்து ஈஸியாக போட்டுக்கலாம். கொஞ்சம்லாம் மிக்சி ஜாரில் அரைக்க முடியாது, அரையாது. புதினா கொத்தமல்லி பாருங்க கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி, ரெண்டும் சேர்ந்து ஒரு கைப்பிடி. இது போட்டிங்கன்னா தான் பிரிஞ்சி சாதம் செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அது பாருங்கள், 4 தக்காளி, பெரிய பெரிய தக்காளி. தக்காளி வேக வதங்கிட்டு நல்லா அதுக்குள்ளே காயெல்லாம் வெட்டிக்கலாம். குடமிளகா, உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, முள்ளங்கி. குடமிளகாலாம் இப்படி நீள் நீளமாக கட் பண்ணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டல் ஊற வச்சுருக்கோம். நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டேன் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே. அது ஒரு 2 கை போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. குட்டீஸுங்க சாப்பிட்றது, அதனால் நான் காரம் கம்மியாக வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் சும்மா ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள் அரைச்சி வச்சுருக்கேன். இதுலேயே மிளகு சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மட்டன் சிக்கன்னு பிரியாணிக்கெல்லாம் போடுறது கரம் மசாலா, இது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். சும்மா ஒரே ஒரு சிட்டிகை வாசனை. இதில் எல்லாம் இருக்குது. கசகசா, பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கு.
குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். வேகட்டும் நல்லா, கொஞ்சம் ஒரு ஆவி வேகட்டும். அதுக்கப்புறம் தண்ணி கொதிக்குது, அப்படியே அரிசி போட்டுக்கிறது தான். அது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு ஆவி வெந்த உடனே தண்ணி கொதிக்குது இந்த பக்கம், அப்படியே அளந்து ஊற்றிட்டு 3.5 டம்ளர் வச்சுருக்கேன். 7 டம்ளர் தண்ணி வைக்கணும். எங்களுக்கு பியூர் புழுங்கலரிசி, அதனால் ஒரு அரை டம்ளர் சேர்த்து வைக்கணும். நான் ஊற வச்சுட்டேன், அதனால அப்படியே அளந்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லாத்துலேயும் புளி போயிடும். செம்ம வாசனை. புழுங்கலரிசி தாங்களா, அதுலேயே அப்படியே காய் வெந்துடும். இப்போ ஏற்கனவே குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம், அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி. 1 5 6 3.5 டம்ளர் அரிசி, 7 டம்ளர் தண்ணி வைக்கணும். ஏற்கனவே வச்சு வேகிறதுக்கு ஒரு டம்ளர் ஊற்றிருக்கோம். 7 டம்ளர் தண்ணி. காய் வேகிறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். போதும். நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிக்கிற தண்ணி ஊற்றின உடனே நல்லா கொதிக்குது. அரிசி போட்டுடலாம். தண்ணி நல்லா வடிகட்டி போடுங்க, ஏன்னா தண்ணி அளந்துட்டோம். நீங்கள் தண்ணியோடு போட்டிங்கன்னா சாதம் பொழந்து போயிடும். தண்ணியை இப்படி நல்லா வடிகட்டி போடுங்க. ஒரு கலர் கலரிக்கலாம். நெய் கட்டாயம் நெய் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் போட்டிங்கன்னா டேஸ்ட்டே தனி. மூடி வச்சிடலாம். காய் வேகிறதுக்கு அரை டம்ளரு 7 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். 2 விசில், கொஞ்சம் ஒரு ஆவி வரட்டுக்கு விசில் போடலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி எல்லாருக்கும். வந்துடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு விசில் குறையணும். குறைஞ்சி பின்னாடி எடுத்திங்கன்னா தான் சாதம் நல்லா வெந்து நல்லா பளபளன்னு இருக்கும். விசில் குறைஞ்சிருச்சு.
லேசாக கலருங்க, ரொம்ப அழுத்தி கலர்னீங்கன்னா சாதம் உடஞ்சிடும். அவ்வளோதான். பாருங்களா, அப்படியே உதிரியாக பாருங்க. ஒரு சாதத்தோட ஒரு சாதம் ஒரு சாதம் எல்லா காயும் போட்டு பிரிஞ்சி சாதம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். செம்மையா சூப்பராக இருக்குங்களா? ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். மழை பெய்யுது, பசங்கள்லாம் தூங்குறாங்க, எந்திரிச்சாதான் ஆறிடும். ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே உதிரி உதிரியா. எனக்கு அம்மா கொடுத்த கிஃப்ட்டு இது. பிரிஞ்சி சாதம், பிரியாணி, மீன் வறுவல், மீன் குழம்பு, இந்த மாதிரி எல்லாம் இது நானாக செய்யறது கிடையாதுங்க. எனக்கு பெரிய கிஃப்ட்டு இது. அவ்வளோதான். அழுத்துனா நல்லா இருக்காது சாப்பாடு. சூப்பராக பிரிஞ்சி சாதம் ரெடி.